பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல்கள் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு வருகை புரிந்த பக்தர்கள் வருகையால் இருபது நாட்களில் நிரம்பியது. இதைத் தொடர்ந்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. முதல் நாள் எண்ணிக்கையில் காணிக்கை வரவு ரூபாய் இரண்டு கோடியே அறுபத்து எட்டு லட்சம் உண்டியல் எண்ணப்படுகிறது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல்கள் பக்தர்கள் கூட்டம் காரணமாக இருபது நாட்களில் நிரம்பியது. இதையடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் ரொக்கம் ரூபாய் இரண்டு கோடியே அறுபத்து எட்டு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்று கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தாலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியாலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் அறுநூற்று ஐம்பத்தோரு கிராமும் வெள்ளி பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்து ஐந்து கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் அறுநூற்று எண்பத்து ஏழு கிடைத்தன. உண்டியல் எண்ணிக்கையில் பழனியாண்டவர் கல்லூரி மாணவியர், திருக்கோயில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள் என நானூறுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர்.